கூற்றுகள் முடிவுகள். இங்கே நம்ம படம் வரைஞ்சு ஆன்சர் பண்ண போறோம். அனைத்து புலிகளும் சிங்கங்கள். ஓகே, பாருங்க, இது புலின்னு வச்சுக்கலாம். அனைத்து புலிகளும் எனக்கு என்னது? சிங்கங்கள். அடுத்து அனைத்து சிங்கம் என்னது? குதிரைகள். அப்ப அனைத்து சிங்கம் எனக்கு என்னது? குதிரைகள். ஓகே, அடுத்து எந்த குதிரைகளும் குரங்குகள் அல்ல. அப்ப குரங்குகள் வந்து தனியா போடுங்க. இது குரங்கு, இது குதிரை. ஓகேங்களா? அனைத்து புலிகளும் சிங்கங்கள், அனைத்து சிங்கங்களும் குதிரைகள், எந்த குதிரையும் குரங்குகள் அப்படின்னா தனியா போட்டாச்சு. இப்ப இந்த படத்தை வச்ச முடிவுகள் செக் பண்ணி பார்க்க போறோம். அனைத்து புலிகளும் சரியா? ஆமா, அனைத்து புலிகளும் குதிரைகள் சரிதான். ஓகே, அனைத்து புலிகளும் குதிரைகளா எனக்கு இருக்கு. அடுத்து எந்த புலிகளும் குரங்குகள் அல்ல. கரெக்ட் தான். ஏன்னா புலிக்கும் குரங்கு சம்பந்தம் இல்லை தானே. அப்ப கண்டிப்பா என்னது? எந்த புலியும் குரங்கு அல்ல. இதுவும் எனக்கு என்னது? சரிதான். அடுத்து சில சிங்கங்கள் புலிகள். கரெக்டா? ஆமா, ஏன்னா சிங்கத்துக்குள்ளதான் புலி இருக்கு. அப்ப சில சிங்கம் எனக்கு என்ன இருக்கும்? புலியாக இருக்கும். சில சிங்கங்கள் புலியாக இருக்கும். அனைத்து சிங்கமும் புலின்னு சொன்னா தவறு. சில சிங்கம் புலின்னு சொன்னாங்கன்னா சரிதான். அடுத்து சில குரங்குகள் புலிகள் அல்ல. ஆமா, குரங்குகள் வந்து புலிகள் அல்ல தானே, சரிதான். அப்ப இங்க என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா அனைத்துமே எனக்கு பின்பற்றுது. அனைத்துமே எனக்கு என்னது? பின்பற்றுகிறது. அவ்வளவுதான். Answer option A.